ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சம்சுல். இன்னைக்கும் சில கிராமங்கள்ல தங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள நரபலி கொடுக்கறதா கேள்விப்படுறோம். இந்த நரபலிங்கிறது மனுஷனை மனுஷனே கொலை செய்யறது. யாருக்காக? ஒரு சைத்தானுக்காகன்னு சொல்றாங்க. அந்த வகையில britanல உள்ள ஒரு குகையில கண்டெடுக்கப்பட்ட ஒரு மனித எலும்புல மற்றொரு மனுஷனோட பற்களோட தடம் இருப்பதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அம்மாடியோ, மனுஷ நாகரிகம் வளர ஆரம்பித்த போதே நரபலி இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இதே நேரத்துல நாம இப்படி யோசிக்கலாம், ஒருவேளை பசிக்காக மனுஷனை மனுஷனே அடிச்சு சாப்பிட்டிருப்பாங்களோ ஏதோ ஒண்ணு. இந்த மாதிரி பண்றது ரொம்ப தப்பு, மகா பாவம் தான். இருப்பினும் கண்டெடுக்கப்பட்ட அந்த மனித எலும்பு தொடர்பான ஆராய்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்கு. கடைசி தகவல் வெளிவர்ற வரை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.